எல்லாருக்கும் வணக்கம். Tamil School சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Tamil School மோகன்குமார். நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். ஸோ யார் யாரெல்லாம் வந்து RRB NTPC 2024 miss பண்ணீங்களோ, அதாவது CBT 1 exam pass பண்ணி CBT 2 exam pass பண்ண முடியாமல் யாரெல்லாம் மிஸ் பண்ணீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய அப்டேட் வந்திருக்கு. இது நோட்டிஃபிகேஷன் தான். RRB NTPCக்கான 2025க்கான நோட்டிஃபிகேஷன் தான் அது. ஸோ போன வாட்டி RRB miss பண்ணவங்களுக்கு இந்த வாட்டி ஒரு சூப்பர் சான்ஸ் கிடச்சிருக்கு. நம்ம இந்த வீடியோவில் அதை பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Tamil School யூடியூப் சேனலோட WhatsApp channel, Telegram link, Facebook, so இது எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் நான் உங்களுக்கு ஃப்ரீ மெட்டீரியல்லாம் நான் வந்து போஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம Tamil School யூடியூப் சேனலோட அடுத்த லெவலாக நம்ம ஒரு டெஸ்ட் போர்ட்டல் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த டெஸ்ட் போர்ட்டல் பேர் என்ன, genztest.in. So இந்த வெப்சைட்குள்ளே போய் நீங்கள் லாகின் க்ரியேட் பண்ணிவிட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதில் நிறையா ஃப்ரீ டெஸ்ட் இருக்குது. இதில் பெய்ட் டெஸ்ட்டும் இருக்குது, உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட்டும் இருக்குது. இதில் உங்களுக்கான இ புக்ஸும் இருக்குது. எல்லா எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷனும் இதில் இருக்கும். இதில் மெயினாக நீங்கள் போய் பார்க்க வேண்டியது இந்த எக்ஸ்ப்ளோர் டெஸ்ட் சீரிஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லா எக்ஸாம்ஸோட லிங்கிங் ஓப்பன் ஆகும். நான் இங்கே railway ன்னு கிளிக் பண்ணுறேன். ஸோ இந்த railway க்குள்ளே ஓப்பன் பண்ணால் நமக்கு வந்து railway வோட RRB இருக்குது, RPF இருக்குது, இந்த மாதிரி ஒவ்வொரு லெவல் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ் இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு எல்லா லெவல் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ டெஸ்ட்டும் பெய்ட் டெஸ்ட் நம்ம இதில் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி உள்ளே போய் பாருங்கள். இதில் உங்களுக்கு நிறையா உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட்டுக்கான லிங்க் இருக்குது. அதை நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். அது எப்படி போய் பார்க்கணுன்னா, நீங்கள் வந்து டெஸ்ட்டுன்ற சீரீஸ்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி RRB ALP 6 series இருக்கும். உங்களுக்கு ஒவ்வொரு எக்ஸாம்ஸ்க்கான சீரீஸுமே இதில் இருக்குது. இதில் மெயினாக நீங்கள் நான் பேருக்கு மட்டும் RRB ALPன்னு போட்டு வச்சுருப்பேன். பட் அதில் NTPCக்கு இருக்குது, குரூப் D இருக்குது, மற்ற எல்லா எக்ஸாமுக்கான டெஸ்ட் சீரீஸ் இதில் இருக்குது. அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணோன்னா நமக்கு பேஜ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெஸ்ட் சீரீஸ்னு போட்டு உங்களுக்கு மார்க் டெஸ்ட்டும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு செக்ஷன் வைஸுக்கான செக்ஷனல் டெஸ்ட்டும் இருக்குது. ஸோ செக்ஷன் வைஸுக்கு வந்து 16 டெஸ்ட்டு, கரண்ட் அஃபேர்ஸ் வந்து 70 டெஸ்ட் இருக்குது. இதில் சில டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு பெய்ட் டெஸ்ட் இருக்கும். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் பெய்ட் டெஸ்ட் வாங்கிக்கலாம். இதிலே ஃப்ரீ டெஸ்ட்டும் இருக்குது. இது அப்படியே நீங்கள் கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டெய்லி குவிஸ்ன்னு இருக்கும். லேட்டஸ்ட் குவிசஸ்ன்ற ஃபோல்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி குவிஸ் இருக்கும். இது வந்து டெய்லியுமே நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே இதை அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து RRB ALPன்னு தான் போட்டு வச்சுருக்கேன். பட் உங்களுக்கு இது எல்லாத்துலேயுமே வந்து NTPC, group D, RPF எல்லா எக்ஸாமுக்கான குவிஸில் உங்களுக்கு டெய்லியுமே வந்து ஒன் பை லோட் ஆகிட்டு இருக்குது. இது வந்து full and full free test series தான். நீங்கள் அட்டன் பண்ணிட்டு இந்த டெஸ்ட் சீரிஸ் எப்படி இருந்துக்காங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை இந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். வெப்சைட் போய் செக் பண்ணி பாருங்கள். இது தமிழ் ஸ்கூலோட ஆத்தரைஸ்டு வெப்சைட் தான். ரயில்வேக்கு, என்டிபிசிக்கு எல்லா எக்ஸாமுக்கான லிங்க் இதில் இருக்குது, டீட்டெயில் இதில் இருக்குது, உங்களுக்கு வீடியோ கோர்ஸுமே இதில் இருக்குது. இதை ட்ரை பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது நெகட்டிவ் ஃபீட்பேக் இருந்து இல்லை இம்ப்ரூவேஷன் பண்ண வேண்டியதாக கண்டிப்பாக நாங்கள் இதை இம்ப்ரூவ் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் டெய்லி கரண்ட் அஃபேர்ஸும் free test series, sectional test series, free test இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ரீ டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் வந்து பே பண்ணி கூட வாங்கிக்கலாம் நீங்கள். ஓகேவா? ஸோ இந்த லிங்க் வந்து gengtest.in portal கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் இதில் அவைலபிள் கிடைக்கும். இந்த லிங்க்குமே வந்து நான் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகே, இந்த வீடியோலாம் பார்க்க போகிறது வந்து Government of India, Ministry of Railway, Railway Recruitment Board release பண்ண detailed centralised employment notification number 6 2025, அதாவது ஆர்ஆர்பியோட NTPC கிராஜுவேட் லெவலுக்கான 2025க்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம அதான் பார்க்க போகிறோம். இதில் அப்ளை பண்ண டேட் பார்த்திங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் எம்ப்ளாய்மெண்ட் நியூஸில் வந்த டேட் வந்து 4/10/2025. ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகிற டேட் வந்து 21/10/2025. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 20/11/2025 நைட்டு 11:59 வரைக்கும் லிங்க் ஆக்டிவேட்டில் இருக்கும். ஸோ நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து 22/11/2025. நீங்கள் அப்ளை பண்ணும்போது வேறு ஏதாவது சின்ன சின்ன தப்பு பண்ணிட்டீங்கன்னா அந்த தப்பை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு வந்து டேட் பார்த்தீங்கன்னா 23/11/2025 to 2/12/2025. So இதில் வந்து நீங்கள் பண்ண கரெக்ஷன்ஸ்க்கு வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணி தான் அந்த கரெக்ஷனை நீங்கள் மாடிஃபிகேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் நீங்கள் ஒரு வாட்டி வந்து ஆர்ஆர்பியோட ஜோன் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஜோனை உங்களால் மறுபடியும் ரீ எடிட் பண்ணி வேறு ஜோனுக்கு மாற்றிக்க முடியாது. ஸோ அப்ளை பண்ணும்போது நீங்கள் கரெக்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. மிஸ்டேக்ஸை வேறு நம்ம என்ன பண்ணலாம், பேமெண்ட் பண்ணி அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஸ்க்ரைப் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் dates during which eligible scribe candidates must be provide their scribe details in the application portal 3/12/2025 to 7/12/2025. அதாவது பிடபிள்யூ கேண்டிடேட்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்க்ரைப் தேவைப்படுற மாதிரி இருந்தால் அந்த ஸ்க்ரைப் கேண்டிடேட்டையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஆர்ஆர்பி போர்ட்டலில் கண்டிப்பாக ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். நீங்கள் அப்ளை பண்ணும்போதே கூட ஸ்க்ரைபை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஸோ என்னென்ன போஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து chief commercial cum ticket supervisor starting price வந்து 35,400. இது வந்து மெடிக்கல் ஸ்டாண்டர்டில் வந்து B2ல் இருக்குது. ஏஜ் பார்த்திங்கன்னா 18 to 33. இதுக்கான வேக்கன்சி வந்து எல்லா ஆர்ஆர்பியும் சேர்த்து 161. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்டேஷன் மாஸ்டர். ஸ்டேஷன் மாஸ்டருக்கு வந்து சேல்ரி வந்து 35,400. இது வெறும் ஸ்டார்டிங் சேல்ரி மட்டும்தான். உங்களுக்கு போக போக சேல்ரி வந்து 6,000 மேலே அதிகமாகலாம். இதுக்கு மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா A2 level, age வந்து 18 to 33. Total vacancy பார்த்தீங்கன்னா 615.
அடுத்து பார்க்கும்போது கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜர், சேலரி வந்து 29,200 ஸ்டார்டிங் சேலரி. மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா A2 level, age வந்து 18 to 33, vacancy வந்து 3416. இந்த நோட்டிஃபிகேஷனில் இதுதான் வந்து ஹையஸ்ட் வேக்கன்சி. நெக்ஸ்ட்டு வந்து junior accounts assistant cum typist, pay level 7th pay, CPC 5th level, 29,200 salary. Medical test வந்து C2, age வந்து 18 to 33, vacancy வந்து 921. அடுத்து senior cum typist, pay level 7th சிபிசியில் இது 5th level, salary 29,200, medical டெஸ்ட்டும் C2, age வந்து 18 to 33, vacancy வந்து 638. 2019 நோட்டிஃபிகேஷனில் வந்து டிராஃபிக் அசிஸ்டண்ட் போஸ்ட் கொடுத்துருந்தாங்க. பட் 2024இல் NTPC கிராஜுவேட் லெவலில் வந்து இந்த டிராஃபிக் அசிஸ்டண்ட்டு கொடுக்காம இருந்தாங்க. பட் இப்போது 2025 NTPC கிராஜுவேட் லெவலில் உங்களுக்கான டிராஃபிக் அசிஸ்டண்ட் லெவலில் வந்து உங்களுக்கு இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. இது வந்து 4th level, salary வந்து 25,500. இதுக்கு ஸ்டாண்டர்ட் பற்றி மெடிக்கல் லெவல் வந்து A2. So station மாஸ்டருக்கும் டிராஃபிக் அசிஸ்டண்ட்டுக்கும் நீங்கள் வந்து A2 லெவலில் உங்களுக்கான மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் கண்டிப்பாக இருக்கணும். இதோட ஏஜ் பார்த்திங்கன்னா 18 to 33, vacancy வந்து 59. ஸோ ஒட்டுமொத்த எல்லா ஆர்ஆர்பியும் சேர்த்து வேக்கன்சி பார்த்திங்கன்னா 5810 வேக்கன்சி. இது 2024இல் பார்த்தீங்கன்னா 8000 சில்லற வேக்கன்சியாக இருந்தது. பட் 2025இல் பார்த்தீங்கன்னா 5000 சில்லற வேக்கன்சியாக குறைஞ்சிருக்குது. ஸோ அடுத்து பார்க்கும்போது மொத்தம் 3 மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் இருக்குது, A2, B2, C2. இதுக்கு எல்லா ஃபிட்னஸ் வீக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனை கிளியராக 1 or 2 time தெளிவாக படித்து அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். அடுத்து age category. So lower age வந்து 18 வயசு, அப்பர் ஏஜ் 33 வயசு. இதுக்கான டேட்டா பற்றி பார்த்தீங்கன்னா வந்து லோயர் ஏஜ் எல்லா கம்யூனிட்டிக்கும் சேர்த்து வந்து இந்த டேட்டுக்கு அப்புறம் பிறந்தவங்க இருக்கக்கூடாது. டேட் வந்து 1/1/2008. ஸோ இந்த தேதிக்கு அப்புறம் நீங்கள் பிறந்தவங்க இருக்கக்கூடாது. அப்பர் ஏஜ் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு கேட்டகரிக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து சார் நான் வந்து 2ஆம் தேதி 1ஆம் மாதம் 2008 பிறந்திருக்கேன், நான் எலிஜிபிளானா லோயர் ஏஜ் லிமிட்டில் உங்களுக்கு இது எலிஜிபிள் இல்லை. ஸோ அப்போ டேட்டஸ் பார்க்கும்போது லோயர் ஏஜ் லிமிட் வந்து 1/1/2008க்கு முன்னாடி பிறந்திருக்கணும். அதுலேயும் பர்டிகுலராக வந்து அன்ரிசர்வ்டு இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தால் 2/1/1993 இந்த டேட்டுக்கு அடுத்து பிறந்திருக்கணும் அப்பர் ஏஜ் லிமிட் கேட்டகரிக்கு. அதே மாதிரி ஓபிசி நான் கிரீமி லேயருக்கு வந்து 2/1/1990 இந்த டேட்டுக்கு அப்புறம் பிறந்திருக்கணும். எஸ்சிஎஸ்டியாக இருந்தால் 2/1/1988 இந்த டேட்டுக்கு அப்புறம் பிறந்திருக்கணும். ஸோ உங்களுக்கு இதில் டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளியர் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்க போது ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னா ஆல்ரெடி 18 to 33 வரைக்கும் தான் வந்து ஏஜ் கொடுத்துருக்காங்க. இந்த 33க்கு அப்புறம் என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளோ எவ்வளோ கேட்டகரிஸ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்குறாங்க, அடிஷ்னலாக ஏஜ் கொடுத்தாங்கன்னு பார்க்க போகிறோம். அதில் வந்து எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிற ஏஜ்லேருந்து 33 + 5 இயர்ஸு, ஸோ 38 இயர்ஸ் அவங்களுக்கு. அடுத்து வந்து ஓபிசி கேட்டகரிக்கு 33 + 3 இயர்ஸு. அடுத்து வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனில் வந்து டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் இருக்குது. அன்ரிசர்வ்ட் இருக்குது, ஓபிசி என்சிஎல் இருக்குது, எஸ்சிஎஸ்டி இருக்குது. அடுத்து எக்ஸ் சர்வீஸ் மேன் ஓபிசிக்கு வந்து +6 இயர்ஸு. அடுத்து எக்ஸ் சர்வீஸ் மேன் எஸ்சிஎஸ்டிக்கு வந்து +8 இயர்ஸு. அடுத்து பிடபிள்யூவோட கேட்டகரிஸ் பார்த்திங்கன்னா வந்து அன்ரிசர்வ்டு இடபிள்யூஎஸ்க்கு வந்து +10 இயர்ஸு, பிடபிள்யூடியில் ஓபிசிக்கு வந்து என்சிஎல்லாக இருந்தால் +13 இயர்ஸு. ஸோ இது வந்து ஒவ்வொரு கேட்டகரிஸ் பிரித்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பிடபிள்யூடியாக இருந்தால் எஸ்சிஎஸ்டியாக இருந்தால் +15 இயர்ஸ்னு ஒவ்வொரு ஏஜுக்கும் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது டேட்லாம் நீங்கள் தெளிவாக படிச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். ஸோ இது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கணும். டிகிரி முடிச்சு உங்களுக்கு ப்ரொவிஷ்னலோ இல்லை கான்வெகேஷனோ கையில் வச்சுருக்கணும். நீங்கள் டிகிரி முடிச்சு ப்ரொவிஷனல் கையில் வச்சுருந்தாலே உங்களுக்கு டிகிரி கம்ப்ளீட் ஆன மாதிரி தான். சார் நான் ஃபைனல் இயர் படிக்கிறேன், நான் ஃபைனல் செம் படிக்கிறேன், எனக்கு ரிசல்ட் வரப்போகுது, இவங்க அப்ளை பண்ணலாமான்னா இவங்க அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா டிகிரி முடித்து அந்த டிகிரிக்கான சர்டிஃபிகேட் கையில் வச்சுருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களால் அப்ளை பண்ண முடியும். ஸோ இது NTPC graduate level degree pass பண்ண கேட்டகரி. அடுத்து எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஃபார் ஆல் கேண்டிடேட்ஸ், அதாவது வந்து யாராருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா எஸ்சி எஸ்டி இல்லாமல் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ஜென்ரலு ஓபிசிக்கெலாம் வந்து 500 ருபீஸ் நீங்கள் பே பண்ணணும். நீங்கள் பே பண்ணிட்டு CBT 1 attend பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு 400 ருபீஸ் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ரீஃபண்ட் ஆகிடும். அதே மாதிரியே ஃபீஸ் பார்த்தீங்கன்னா SC ST, ex serviceman, PWD, female, transgender and minorities or EWC இந்த கேட்டகரி ஃபீஸ் வந்து 250 ரூபா. நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டிங்கனாலே உங்களுக்கு அந்த 250 ரூபா வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் CBT 1 முடிஞ்சதுக்கப்புறம் அக்கௌண்ட்டில் உங்களுக்கு அந்த அமௌண்ட்டை திருப்பி ரீஃபண்ட் கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணிவிட்டு போகாமல் இருக்காதிங்க, அப்ளை பண்ணிட்டு போய் எழுதிட்டு வாங்க. அடுத்து பிடபிள்யூ கேண்டிடேட்ஸ் உங்களுக்கு ஸ்க்ரைப் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போதே உங்களை யாரை நீங்கள் ஸ்க்ரைபாக கூட்டிகிட்டு வரீங்களோ அந்த ஸ்க்ரைபையும் நீங்கள் ஆர்ஆர்பியோட rrbapply.gov. அந்த வெப்சைட்டில் அவங்களையும் வந்து ஸ்க்ரைபு கேண்டிடேட்டாக நீங்கள் உங்களுக்காக ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ரிஜிஸ்டர் பண்ணோன்னா அவங்களுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து உங்கள் மொபைலுக்கு வந்துடும். இதை நீங்கள் ஒரு ஃபுல்லாக பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் அப்ளிகேஷனையும் உங்கள் ஸ்க்ரைபுக்கான அப்ளிகேஷனையும் ரெண்டையுமே நீங்கள் எக்ஸாம் சென்டரில் நீங்கள் சப்மிட் பண்ணணும். அப்போ தான் உங்களை அலோவ் பண்ணுவாங்க. ஸோ எக்ஸாம் சென்டரில் போய் நீங்கள் ஸ்க்ரைபை மாற்றிக்கலாமா அப்படின்னா அதுக்கு வந்து ப்ரொவிஷன் கிடையாதுங்க. ஸோ ஸ்க்ரைப் வேணுன்ற கேண்டிடேட்ஸ், பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ் நீங்கள் கம்பல்சரி உங்கள் ஸ்க்ரைபை நீங்கள் இப்போவே அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து CBT 1க்கான சிலபஸ் பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம் டியூரேஷன் வந்து 90 மினிட்ஸு, ஜெனரல் அவேர்னஸ் 40 கொஷின் இருக்கும், மேக்ஸ் ஆப்டிடியூட் 30 கொஷின் இருக்கும், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் ரீசனிங் 30 கொஷின் இருக்கும். மொத்தமாக வந்து உங்களுக்கு 100 கொஷின் இருக்கும். இதில் ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க்கு. ஸோ நீங்கள் 3 கொஷின் தப்பு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மார்க் நெகட்டிவ் மார்க்காக போயிடும். இதுக்கு நெகட்டிவ் மார்க் கண்டிப்பாக இருக்குது. ஸோ இதுக்கான சிலபஸ் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அந்த சிலபஸ் எல்லாத்தையும் நீங்கள் கிளியராக படித்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அடுத்து CBT 1 முடிஞ்சதுக்கப்புறம் CBT 2க்கான எக்ஸாம் போர்ஷன் பார்த்தீங்கன்னா டைம் வந்து 90 மினிட்ஸு, ஜெனரல் அவேர்னஸ் 50 questions, mathematics aptitude 35 questions, general intelligence and reasoning 35 questions. Total time வந்து உங்களுக்கு 90 கொஷின், 90 மினிட்ஸு, பட் கொஷின் வந்து 120 கொஷின்ஸு. ஒரு கொஷின்ஸ்க்கு ஒரு மார்க்கு. நீங்கள் 3 கொஷின் தப்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஒரு மார்க் போயிடும். ஸோ இதுக்கான சிலபஸ் பார்த்தீங்கன்னா இதுலேயே அவங்க தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. அந்த சிலபஸ் எல்லாத்தையும் நீங்கள் கிளியராக கோத்ரூ பண்ணிட்டு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்து CBT 1 முடிஞ்சு CBT 2 முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சில போஸ்ட்டுக்கு வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு டைப்பிங் டெஸ்ட் இருக்கும். ஒரு சில போஸ்டிங் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட்டுக்கும் செகண்ட் டெஸ்ட் இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜருக்கு உங்களுக்கு எந்த ஒரு டைப்பிங் டெஸ்ட்டும் கிடையாது. CBT 2 முடிஞ்ச உடனே டேரெக்டாக நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போயிடுவீங்க. அதே மாதிரியே chief commercial cum ticket supervisor இதுக்குமே வந்து CBT 2 முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த எக்ஸாமும் கிடையாது. டேரெக்டாக நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போயிடுவீங்க. But station master and traffic அசிஸ்டண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு கம்பல்சரி CBAT exam இருக்குது. அதே மாதிரியே உங்களுக்கு வந்து ஜூனியர் டைப்பிஸ்ட்டு, சீனியர் டைப்பிஸ்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டைப்பிங் டெஸ்ட் இருக்குது. ஸோ அடுத்து வந்து அப்ளை பண்ணும்போது உங்களுக்கான ஃபோட்டோகிராஃப் சிக்னேச்சர் கொடுக்கறதுன்னு கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் live photo capturing of the கேண்டிடேட்ஸ்ன்னு இருக்குது. உங்கள் மொபைல் இருந்துமே நீங்கள் ஃபோட்டோ லைவாக எடுத்து அப்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே நீங்கள் தெளிவாக படிச்சுட்டு அதுக்கான அப்ளிகேஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது நீங்கள் அப்ளை பண்ணும்போதே வந்து SC ST ஃப்ரெண்ட்ஸ்க்கான வந்து ஃப்ரீ ட்ரெயின் பாஸ் கொடுப்பாங்க. அதுக்கு எல்லாமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸை நீங்கள் ஃபோட்டோ சிக்னேச்சர்லாம் நீங்கள் தெளிவாக ஸ்கேன் பண்ணி அப்ளை பண்ணும்போதே கரெக்டாக அதை அப்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி சிக்னேச்சர் சைன் பண்ணும்போது உங்கள் பிளாக் இங்க் பென் அல்லது பிளாக் பால் பாயிண்ட் பெனில் நீங்கள் சைன் பண்ணுங்கள். ஸோ சிக்னேச்சரோட கேட்டகரிஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஜேபக்காக அதை நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க. சைஸ் வந்து 30 to 41 KBக்குள்ளே இருக்கணும். டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து 140 பிக்சலுக்குள்ளே கொடுத்துருக்கணும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது சிக்னேச்சரையும் ஃபோட்டோகிராஃபையும் எப்படி அப்லோட் பண்ணுறதுன்ற கரெக்டாக தெளிவாக படிச்சுட்டு அப்லோட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து நாம் பார்க்கும்போது வந்து PW கேண்டிடேட்ஸ்க்கான கேட்டகரி வைஸாக வந்து அவங்க PWDஸில் வச்சு மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்காக என்னென்ன மாற்றுத்திறனாலாம் இருக்குது, அதுக்கு என்ன போஸ்ட் எலிஜிபிலிட்டின்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது இந்த போஸ்ட்லாம் தெளிவாக பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். Chief commercial cum ticket supervisor பார்த்தீங்கன்னா வந்து PW கேண்டிடேட்ஸில் வந்து உங்களுக்கு VIக்கு எலிஜிபிள் இல்லை, HIக்கு எலிஜிபிள் இருக்குது, LD eligible இருக்குது, ODக்கு எலிஜிபிள் இல்லை அண்ட் MDக்கு எலிஜிபிள் இருக்குது. இதுக்கு வந்து டிகிரி பாஸ் பண்ணாலே போதும். அதே மாதிரியே உங்களுக்கு ஸ்டேஷன் மாஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா வந்து PW candidate உங்களுக்கு எதுலேயுமே வந்து எலிஜிபிலிட்டி இல்லைன்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து கூட்ஸ் மேனேஜரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து PWDயில் பார்த்தீங்கன்னா அதுக்குமே வந்து கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜர்லேயே வந்து PWD கேட்டகரியில் VI, HI, LD, OD, MD இதுக்கான எந்த ஒரு எலிஜிபிலிட்டியுமே இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களோட கேட்டகரி என்னன்றதை தெளிவாக நோட்டிஃபிகேஷனில் செக் பண்ணுங்கள். உங்கள் PWDயில் VIனா என்ன, HIனா என்ன, LDனா என்ன, LDயில் OA, OL, MV இதுக்கு எல்லாத்துக்குமே உங்கள்கிட்ட சர்டிஃபிகேஷன் இருக்கணும். இல்லைனா நீங்கள் ஒரு கவர்மெண்ட் அப்ரூவ்டு ஹாஸ்பிட்டலில் இல்லை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் போய் செக் பண்ணி அதை வாங்கி வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள்.
ஜூனியர் டைப்பிஸ்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து விஐக்கு இருக்குது, ஹெச்ஐ இருக்குது, அண்ட் எல்டி கேட்டகரி, ஓடி கேட்டகரிக்கு இல்லை, அண்ட் எம்டி கேட்டகரிக்கு இருக்குது. ஸோ அடுத்து senior clerk cum typist category பார்த்தீங்கன்னா பிடபிள்டி கேட்டகரியில் வந்து ஸோ இந்த வேக்கன்சிலாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி டிராஃபிக் அசிஸ்டண்ட்டுக்குமே வந்து பிடபிள்டி கேட்டகரியில் ஸோ எந்த கேட்டகரியுமே அவங்க கொடுக்கல. அப்ளை பண்ணுறவங்க இதெல்லாம் செக் பண்ணி முடிச்சுட்டு நோட்டிஃபிகேஷனை ஒரு 2 வாட்டி படித்து பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அடுத்து மெயினான பார்க்கும்போது நம்மளோட சென்னை ஆர்ஆர்பி ஜோனுக்கான ஓவரால் போஸ்டிங் பார்த்திங்கன்னா 187. ஸோ 2024 NTPC graduate லெவலுக்கு வந்து போஸ்டிங் வந்து 436 கொடுத்துருந்தாங்க. அதுக்கான எல்லா வீடியோ நம்ம டீட்டெயிலாக போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். ஸோ 2025 RRB NTPC graduate லெவலுக்கு வந்து போஸ்டிங் பார்த்திங்கன்னா ஓவராலாக வந்து 187 தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக கட் ஆஃப் அதிகமாக தான் இருக்கும். உங்கள் ப்ரிப்ரேஷனை நீங்கள் ஸ்ட்ராங்காக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டில் பார்க்கலாம். ஸோ TamilSchool சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் கோத்ரூ பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இதே மாதிரியே ஒரு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.